தமிழை பற்றி பேசுகிறார்கள். மோடி அவர்கள் அயோத்திக்கு போனாலும் சரி, ஐநா சபைக்கு போனாலும் சரி, தமிழையும் தமிழ் நேசத்தையும் பற்றி, திருக்குறளை பற்றி பேசுவது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா? இன்னைக்கு உலகளவில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைவனாக இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. உலகத்தில் 25 சக்தி வாய்ந்த நாடுகள் எது என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. 25 சக்தி வாய்ந்த நாடுகளில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடியது இந்தியா. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய இந்தியா ஆக்கி காட்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மாநிலத்தில் இருந்து கொண்டு நாங்கள் தான் தமிழுக்கு எல்லாமே செய்கிறோம் என்று சொன்னால் யார் அதை நம்புவார்கள்? புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டது. புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டப்பட்டது. இதே மண்ணிலிருந்து, இதே மண் தர்மபுரம், திருவாவடுதுறை ஆதீனங்களை அழைத்து கொண்டு போய் செங்கோலை, நமது மன்னர்கள் ஆண்ட செங்கோலை பாராளுமன்றத்தில் நிறுவி காட்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழனுக்கு பெருமை இல்லையா அது? திருக்குறளை 58 மொழிகளில் மொழிபெயர்த்து காட்டியவர் பாரத நரேந்திர மோடி அவர்கள். இது தமிழனுக்கு பெருமை இல்லையா? பனாரஸ் மாநிலத்தில் தமிழுக்கென்று ஒரு இருக்கையை ஏற்படுத்தி காட்டியது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். இது தமிழனுக்கு பெருமை இல்லையா? தமிழ் மீது பாரத அக்கறை இல்லையா? அக்கறையின் காரணமாக தான் இவ்வளவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமா? கங்கை கொண்ட சோழபுரத்தில் கங்கை கொண்டான் கடாரம் என்றமெல்லாம் படித்திருக்கிறோம். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திரன் சோழ கட்டிய கோவிலை இன்னைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்றவர் பாரத நரேந்திர மோடி அவர். யாராலும் மறுக்க முடியுமா அதை?